என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனவேதனையை கேட்கும் ஒரே ஆளாக நான் தானே இருக்கின்றேன். இன்று இரவுக்குள்ளாகவே இப்பொழுது நான் கூறுவதை முழுவதுமாக நீ கேட்டுவிட்டால் நாளையே நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் வேதனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து, உன் சோதனைகளையெல்லாம் முடித்து வைத்து, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் வேலையை சிறப்பாக முடித்து உன்னுடைய கைகளில் சேர்க்கவே நான் இன்று வந்துள்ளேன். இப்பொழுது உன்னை தேடி வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. மன அழுத்தத்தை போக்குவதற்கும் மனபாரத்தை தீர்த்து கொள்வதற்கும் எப்போதும் தனிமையுடன் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. உனக்கு பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசு. அப்படி இல்லையென்றால் உனக்கு பிடித்ததை எதை வேண்டுமானாலும் செய். உனக்கு துணையாக நான் இருக்கும் போது நீ எதற்காக கலங்குகின்றாய்? நீ நினைத்ததை நிச்சயம் நாளையே உனக்கு நடக்கும்படி நான் செய்து காட்டத்தான் போகின்றேன். துணிந்து முடிவெடு. அதனால் வரும் விளைவுகளையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்காக உன்னுடைய Perumal நான் இருக்கும் போது கண்டதையும் நினைத்து ஏன் கவலைப்படுகின்றாய்? தனிமையில் நீ இருந்தாலுமே கூட உனக்கான ஆறுதலாகவும் தீர்வாகவும் உன்னுடைய Perumal நான் இருந்து கொண்டும் உனக்கான வேலைகளை செய்து கொண்டும் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதிலை நாளையே உன்னுடைய கண்களில் நான் காட்டுகின்றேன் என்றெல்லாமே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து எந்த தவறும் இல்லாமல் உன்னுடைய வேலைகளை செய்யப்பார். உனக்கான வெற்றியை நான் உறுதியாக வழங்குவேன். நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு உன்னுடைய Perumal நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்றெல்லாமே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து கேலியும் கிண்டல்களும் செய்தவர்களும், உன்னை சேர்த்து கொள்ளாமல் ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னுடைய உயர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்த்து தலைகுனியப் போகின்றனர். உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து கவலை கொள்ளாதே. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், அதில் நீ எப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என எல்லா விஷயங்களையும் நான் முடிவெடுத்து வைத்து விட்டேன். நீ கவலைப்படாதே என்றெல்லாமே. அத்தனையையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றையும் இழந்து என்ன செய்வது என்று தடுமாறி நின்றாலுமே கூட உண்மையான உறவும் நம்பிக்கையான நட்பும் இருந்தால் அனைத்தையும் மீண்டும் உன்னால் பெற்று வெற்றி பெற முடியும். அப்படி உனக்கு உண்மையான உறவாக உன்னுடைய Perumal நான் இருக்கும் போது நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? வலிமை மிகுந்த வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமையோடும் பக்தியோடும் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே அடக்கி ஆண்டுவிட முடியும். அப்படிப்பட்ட பொறுமையும் பக்தியும் உனக்குள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் உன்னுடைய இதயத்தில் போட்டு ஏன் இப்படி சுமந்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? அனைத்தையும் என் மீது இறக்கி வை.
கூடிய விரைவில் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் துரத்தி அடித்து உனக்கான நல்ல விஷயத்தை நடக்கும்படி நான் செய்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடப்பதற்கு நானே காரணமாக இருக்கப் போகின்றேன் என்றெல்லாமே. கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு. உன்னுடைய Perumal நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நித்தமும் காலை எழும்போதே என்னை மனதிற்குள் நினைத்துக் கொண்டும் நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்புடன் தானே எழுந்திருக்கிறாய். உனக்கானதை வெற்றிகரமாக நான் செய்து கொடுக்கின்றேன். இந்த உலகத்தில் நீ பிறக்கும் போதே எதையும் கைகளில் தூக்கி கொண்டு வரவில்லை, எதையும் நீ இங்கு தொலைத்து விடவும் இல்லை. எல்லாமே இந்த உலகத்திற்கு வந்த பிறகுதானே உனக்கு கிடைத்தது. நீ இப்போது அனுபவிக்கும் இந்த பிரிவும் சரி, நீ காத்திருப்பதும் சரி, எல்லாமே இங்கு முடிய போகின்றது. உனக்காக நீ ஆசைப்பட்டதை, உன்னுடைய கைகளில் சேர்க்க வேண்டிய விஷயத்தை எங்கிருந்தாலும் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். கண்ணீருக்கு இங்கு வேலையும் இல்லை, மதிப்பும் இல்லை. புன்னகையோடு காத்திருத்தங்கமே, உனக்கானதை நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சோதனைகள் பல உன்னை சூழ்ந்திருந்தாலும் உன்னுடைய Perumal நானும் உன்னை சுற்றிதான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் கண் கலங்காமல் தைரியமாக எதிர்த்து நில். அத்தனையையும் நான் சரி செய்வேன். நீ பல நாட்களாக ஏங்கி காத்திருக்கும் ஒரு விஷயம் இன்னும் சில நாட்களில் நடந்து உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மாற்றத்தான் போகின்றது. நான் இருக்கும் போது நீ வருத்தப்படாதே என் செல்லமே. எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களெல்லாம் பொற்காலமாக இருக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, பாசம் வைத்து பரிதவிக்கும் உன்னிடம் பேசவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லை என்று தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். குழந்தையே, சற்று கண்களை மூடி என்னுடைய வார்த்தைகளை நீ கவனமாக கேள். அதன் பிறகு உன்னுடைய அருகில் என்னை நீ உணர்வாய். நான் உன்னை தொடுவது உனக்கு தெரியும். குழந்தையே, என் மீது இன்னும் நம்பிக்கை வரவில்லையா? நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டு நான் சொல்லும்படியே செய். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அதன் பிறகு நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னுடைய மனதிற்கு பிடித்ததை தைரியமாக செய். யாருக்கும் எதற்காகவும் பயப்படாதே. குறை கூறுபவர்கள் உன்னை பற்றி குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் யாரும் உன்னுடன் கடைசி வரை வரப்போவதில்லை. அவரை போல் இவரை போல் இல்லாமல் உன்னை போல் நீ வாழ்ந்து காட்டு. பிறரை ஒருபோதும் சார்ந்து வாழாதே. தனிமையாக போராடி வெற்றி பெறு.
உன்னை விட்டு சென்றவர்களை விட்டுவிடு. அவர்களை நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடாதே. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தேடி சென்று விட்டனர். அவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை ஏன் கெடுத்துக் கொள்கின்றாய்? அப்படி அவர்களை நினைத்துக் கொண்டிருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆனால் அவர்களோ உன்னை விட்டுவிட்டு வேறு ஒரு வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீதான் இங்கே அவர்களை நினைத்துக் கொண்டு வருந்திக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உண்மையான அன்பு அவர்களுக்கு புரிந்தால் நிச்சயம் அவர்கள் உன்னை தேடி ஒரு நாள் வருவார்கள். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாகவுமே என்றும் வாழ்ந்துவிட முடியாது. உன்னுடைய அன்பு புரியாமல் அவர்கள் சென்று விட்டால் இழந்தது நீ இல்லை, உன்னுடைய அன்பை இழந்த அவர்கள்தான். அதனால் அவர்களை இழந்து விட்டோம் என்று நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடாதே. எழுந்திரு, எழுந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் செய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். சிமிட்டும் போது ஒரு நொடி உன்னுடைய கண்களுக்கு இருள் தென்படும். அந்த ஒரு நொடி இருள் தென்பட்டால் மட்டுமே பல நிமிடம் உன்னால் இந்த உலகை ரசிக்க முடியும். இருளான வாழ்க்கை என்று ஒருபோதும் வருந்தாதே. உன்னுடைய வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை தருவதற்காகவே உன்னுடைய அப்பா நான் உனக்கு ஒளியாக இருக்கின்றேன். ஒளியாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கும்போது இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் இருள் சூழாது. உனக்குள்ளேயே ஒரு வட்டமிட்டுக் கொண்டு அதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதற்குள் வாழ வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் அந்த வட்டமே வாழ்க்கை என்று வாழ்ந்து விடுவதுதான் தவறு. இந்த வட்டத்திலிருந்து முதலில் வெளியில் வா. உனக்கான பிரகாசமான எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது. நீ தேடி தேடிச் சென்று பேசுவதால் தான் உன்னுடைய அன்பு அவர்களுக்கு புரிவதில்லை. அவர்களை சில நாள் விட்டுவிடு, அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. நிச்சயமாக உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாயிரு. என்னுடைய வார்த்தைகள் உனக்கு ஆறுதல் அளிக்கும். என்னுடைய கைகள் உன்னை தாங்கிக் கொள்ளும். உனக்கு பின்னே உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது உனக்கு வேறெந்த கவலையும் தேவையில்லை. அவை அனைத்தும் அவசியமற்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு ஒளியேற்றப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நொடியில் வேண்டுமானாலும் நல்லது நடக்கலாம். அதனால் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிரு. நிச்சயம்.